இந்த நீங்கள் தளபதி முன்னேற்ற கழகம்னு சொன்னீங்க. தளபதி ஏற்கனவே முன்னேறிட்டார், அவர் எதுக்கு முன்னேற்றணும்னு எனக்கு தெரியல. அப்படி பேர் வைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. நிச்சயமாக ஏதோ ஒரு கழகம்ங்கிறது மாதிரி தான் வைப்பாங்க.
முடியும்.
ஏன்னா காலகாலமாக நம்ம கழகங்களோட ஊறி போயிருக்கோம். தளபதி முன்னேற்ற கழகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை பெரும்பாலும். நான் வந்து கோட்டு படம் ரிலீஸ் ஆன பிறகு தான் கட்சியை பற்றியே அறிவிப்பேன். அதுக்கு முன்னாடி வந்து அரசியல் கட்சி பேரை அறிவிக்க மாட்டேன். அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய அரசியல் நகர்வே கோட்டு படத்தின் ரிலீஸுக்கு பிறகுதான் சொல்லியிருக்காரு. 2026 தேர்தல் அவர் அதை நோக்கி தான் போகிறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு படம் அவர் ஒரு அரசியல் படம் பண்ணாருன்னா அது அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக பண்ணுவார். இப்போ நமக்கு தெரிஞ்சது அவருக்கு தெரியாதா என்ன?
இந்த நேரத்தில் சக நடிகர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது விஜய்க்கு இருக்குமா?
நிச்சயமாக இருக்காது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு போட்டி பொறாமை இருக்கும். யாருமே வந்து விஜய் வந்துட்டாருன்னு மனசார வந்து அவரை வரவேற்று வாழ்த்த போகிறதே கிடையாது.
அஜித் அவர்களை அரசியலில் இருக்க ஒரு முயற்சி அப்படின்னு.
ஆமாம், ரங்கராஜ் பாண்டே மூலமாக ஒரு முயற்சி நடக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடைய இணைந்திருப்பவர் valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கு.
தளபதி முன்னேற்ற கழகம் கட்சி பெயர் ரெடி, பிப்ரவரி 4 டெல்லியில் ரெஜிஸ்டர் பண்ண போகிறாங்க, லோக்சபா எலெக்ஷனில் வர போகிறாங்க அப்படின்லாம் பல செய்திகள் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை? ஏன்னா அன்னைக்கு நம்ம நடந்த கூட்டத்தை பற்றி பேசியிருந்தோம் சார். முதல்ல அந்த கூட்டத்தில் என்னவெல்லாம் டிஸ்கஸ் பண்ணப்பட்டது? ஏன்னா விஜய் சார் வந்து அனைத்து மாவட்ட செயலாளர்களோடும் ஒரு கூட்டம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்க என்ன நடந்தது சார் கூட்டத்தில்?
இந்த நீங்கள் தளபதி முன்னேற்ற கழகம்னு சொன்னீங்க. தளபதி ஏற்கனவே முன்னேறிட்டார், அவர் எதுக்கு முன்னேற்றணும்னு எனக்கு தெரியல. அப்படி பேர் வைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. நிச்சயமாக ஏதோ ஒரு கழகம்ங்கிறது மாதிரி தான் வைப்பாங்க.
முடியும்.
ஏன்னா காலகாலமாக நம்ம கழகங்களோட ஊறி போயிருக்கோம். ஸோ அதனால் ஏதோ ஒரு கழகம் வர மாதிரி தான் ஒரு பேர் வைப்பாங்க. தளபதி முன்னேற்ற கழகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை பெரும்பாலும். அப்புறம் அந்த கூட்டத்தில் என்ன நடந்தது அப்படின்னீங்க, இந்த 20 ரூபா பத்திரங்க தான் ஊரெல்லாம் சிரிச்சிருச்சு. எல்லாம் நம்ம ஒரு ஆள் தான் சொல்லலை, பாக்கி எல்லாருமே சொல்லிட்டாங்க வெற்று பேப்பரில் கையெழுத்து வாங்கினாங்க அப்படின்னு. அது கூட வந்து இந்த கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணுவதற்கான ஃபார்மாலிட்டிக்காக வாங்கப்பட்ட வெற்று காகிதம் தான். ஸோ அதனால் அதை வந்து நம்ம பெருசாக குறை சொல்வதற்கு இல்லை. ஜெயலலிதா அம்மா காலத்திலே இதெல்லாம் நடந்திருக்கு. எம்எல்ஏக்கள் ஜெயிச்சு சென்னைக்கு வரும்பொழுது எல்லார்ட்டையும் வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு தான் உள்ளே விட்டாங்க அவங்க. ஸோ இதெல்லாம் நடந்துச்சு. அந்த பாணியிலே இவர் போகிறாரோ என்னவோ தெரியல, முன்னாடியே வெற்று பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு எல்லாரையும் அங்கே வந்து பேசியிருக்காரு. இதில் என்னென்னா, இங்கே நடக்கிற விஷயங்களை எதையுமே வெளியில் சொல்லாதீங்கிறது தான் முதல் கோரிக்கையாக இருந்திருக்கு அவருக்கு.
ஓ, அந்த பத்திரத்துலையா சார்?
பத்திரத்தில் இல்லை, அங்கே பேசினது ஒரு 10 நிமிஷம் பேசியிருக்காரு விஜய்.
அவர் பேசுனதில்ல.
அந்த 10 நிமிஷத்தில் அவர் சொன்ன முக்கியமான விஷயம், ஒவ்வொரு முறையும் இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வெளியில் கசியுது. அப்போ இங்கே இருக்கிற யாரோ தான் போய் வெளியில் சொல்கிறீங்க, நீங்கள் யாரும் இதை வெளியில் சொல்லாதீங்க அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தால் என்ன சொன்னாருங்கிறது வெளியில் வந்துருச்சு. அது ஒன்று. இப்போ இன்னொன்று என்னென்னா, இந்த தொகுதியில் வந்து நாம் கட்சி ஆரம்பிக்கிறது தொடர்பாக என்ன பேசிக்கிறாங்க, கட்சிக்காரங்க என்ன பேசிக்கிறாங்க, மற்ற ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே பயங்கரமாக நம்மளை வரவேற்கிறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் நடந்திருக்கு. நான் வந்து கோட்டு படம் ரிலீஸ் ஆன பிறகு தான் கட்சியை பற்றியே அறிவிப்பேன். அதுக்கு முன்னாடி வந்து அரசியல் கட்சி பேரை அறிவிக்க மாட்டேன். அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய அரசியல் நகர்வே கோட்டு படத்தின் ரிலீஸுக்கு பிறகு தான் சொல்லியிருக்காரு அவர். அதனால் இந்த படம் ரிலீஸ் வந்து ஜூனில் தான் பண்ணுறாங்க. ஜூலையில் தான் அவர் வந்து அவர் அரசியல் விஷயத்தையே வெளியில் சொல்லுவார். அதுக்கு முன்னாடியே பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிடும்.
அப்போ இந்த வருகிற தேர்தலில் விஜய் அவர்கள் ஆதரவோ எதுவுமே எந்த நிலைப்பாடும் இருக்காது, அப்படிதான் இருக்கும்.
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆனால் சார், இந்த கோட் படத்திற்கு பிறகு நான் அரசியல் கட்சி இப்போ பொதுவாக இப்போ திரை வாழ்க்கையிலேருந்து ஒரு 2 வருடம் இடைவெளி விட்டு தேர்தலை சந்திப்பதற்காக விஜய் வகுத்த வியூகம் அப்படின்னு தான் அதை சொல்லணும் சார்.
ஆமாம் ஆமாம்
இப்போ அந்த கடைசி திரைப்படங்கிற ஏற்படுத்துகிற தாக்கம் ஒரு போய் கடைசி வரைக்கும் சென்றடைன்னு விரும்புவாங்க.
ஆமாம்
இப்போ இந்த கோட் படத்துடைய கதைங்கிறது வேறு விதமாக இருக்குது.
ஆமாம்.
அதில் சப்போஸ் ஏதோ ஒரு அரசியலை வந்து பேசுவாரா அப்போ?
இல்லை, படத்தில் அரசியல் இருக்குது. அது பர்பஸாக திணிக்கப்பட்ட அரசியல் கிடையாது. சும்மா போகிற போக்கில் சில காமெடிகள் அந்த மாதிரி தான் அரசியல் டைலாக் எழுதப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. நிச்சயமாக அதை வந்து பெரிய அளவு பூம் பண்ணி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சொன்னது விஜயா இருந்ததுன்னா டைலாக்கு அது ஒரு யாரை சொன்னார்னு ஒரு விவாதம் கிளம்பும், அது பெருசாக போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ஆனால் அப்படி ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணுற நேரத்தை ஒரு கட்சி ஆரம்பிச்சா தானே சார் அவருக்குமே ஒரு பெரிய பூமோ ஒரு பெரிய வரவேற்பு அமையும்.
உள்ளபடி அது வேணும். இப்போ எம்ஜிஆர்லாம் வந்து அரசியல் அவர் எப்படி ஆட்சியை பிடிச்சாருன்னா ஒரு ஒவ்வொரு படங்கள்லையும் அதை சொல்லிகிட்டே இருப்பார். அவர் இப்போ கலைஞரை தாக்கிட்டே இருப்பார். அதனால தான் வந்து இவர் யாரை சொல்கிறாரு என்ன சொல்கிறாருன்ட்டு ஒரு கூட்டம் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுது. அதை வந்து விஜய் பண்ணணும். இப்போ அவருடைய 2026 தேர்தல் அவர் அதை நோக்கி தான் போகிறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு படம் அவர் ஒரு அரசியல் படம் பண்ணாருன்னா அது அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக பண்ணுவார். இப்போ நமக்கு தெரிஞ்சது அவருக்கு தெரியாதா என்ன?
இது மட்டும்தான் இருக்குமா அல்லது அப்படி இந்த 2 வருட இடைவெளி அப்படிங்கிறத தாண்டி அதற்குள்ள ஒரு அரசியல் ஒரு படமே பண்ணி அந்த படத்தை 2026 தேர்தலுக்கு முன்பு வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதை தான் நான் சொல்கிறேன். அதை அவர் பண்ணணும்னு தான் நான் சொல்கிறேன்.
அது ஒரு வாய்ப்பு வரணும்னு நினைக்கிறீங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
எனிவேஸ் இப்போ விஜய் சார் அரசியலுக்கு வரும்பொழுது கண்டிப்பாக அரசியலில் எவ்வளவு எதிரிகள் இருப்பார்கள்னு உங்களுக்கு தெரியும் சார்.
ம்
இங்கு பல நடிகர்கள் வந்தாங்க, சிலர் காணாமலே போயிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது இது எல்லாமே தெரிஞ்சு தான் விஜய் வரப்போகிறார். அந்த ஆபத்துகள் எல்லாம் அவர் உணர்ந்து தான் வர்றாரு. இந்த நேரத்தில் சக நடிகர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது விஜய்க்கு இருக்குமா?
நிச்சயமாக இருக்காது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு போட்டி பொறாமை இருக்கும். யாருமே வந்து விஜய் வந்துட்டாருன்னு மனசார வந்து அவரை வரவேற்று வாழ்த்த போகிறதே கிடையாது. இன்னொன்று வந்து இங்கே தமிழகத்தை பொறுத்தளவுக்கு யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு தெரியாது. விஜய் வந்து ஒரே அடியாக ஜெயிச்சு ஆட்சி கட்டில் வந்து உட்காந்துருவாரான்னா அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா விஜய்க்கு வந்து வீட்டுக்கு ஒரு ரசிகர் இருக்கார், அவர் ஓட்டு போட்டுருவாருங்கிறதெல்லாம் தாண்டி இந்த பர்சன்டேஜ் கணக்கு ஒன்று இங்கே இருக்குது. அதை தாண்டி சின்னம், இந்த உதயசூரியனும் ரெட்டையிலையும் இந்த தாக்கத்தை நீங்கள் அழிக்கவே முடியாது. கிராமப்புறங்களுக்கு போனீங்கன்னா அப்படியே டெம்ப்ளெட்டாக அதுக்கு குத்திட்டு வருவாங்க. இன்னொன்று, இப்போ அவர்கள் கொடுக்குற பணம் இருக்குல்ல, ஓட்டுக்கான பணம், அதை விஜயால் கொடுக்க முடியுமாங்கிறது தெரியல. விஜய்க்கு வந்து ஒருவேளை யாராவது பெரிய தொழிலதிபர்கள், மல்லையா, விஜய் மல்லையா மாதிரி, விஜய் மல்லையா இப்போ இல்லையோ, இவர் நான் சொல்கிறது அதானி அம்பானி மாதிரி யாராவது ஒருத்தர் உள்ளே வந்து நான் உங்களுக்கு பேக்கிங்காக இருக்கேன் அப்படின்னு ஏதாவது வந்து பண்ணாங்கன்னா ஒருவேளை அவரும் ஓட்டுக்கு 5000 ரூபா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் தேசிய கட்சிகள்,
அப்படி கொடுத்து வர்ற தேர்தல் தான் ஒவ்வொரு முறையும் இங்கே இருக்குது. இப்போ ஜெயிக்கிறவங்க எல்லாருமே பணம் இல்லாமல் நான் வந்து ஜெயிச்சிட்டேன், ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஜெயிச்சிட்டேன்னு யாரையாவது சொல்ல சொல்லுங்கள், யாருமே கிடையாது. அதுதான் வந்து தேர்தலில் ஒரு பெரிய வேலையை பண்ணுது. பல பேர் தொடர்ந்து தவறுகள் செய்யறது. இப்போ இந்த கட்சி பிடிக்காம இன்னொரு கட்சியை நம்ம கொண்டு வரோம், அந்த கட்சியை பிடிக்காம இன்னொரு கட்சியை மாறி மாறி நம்ம கொண்டு வரோம்.
இந்த கட்சி,
ஆனால் ரெண்டு பேருமே திரும்ப திரும்ப வர்றது ஏன்னா இந்த காசு கொடுத்து தான். இப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கடைசி நேரத்தில் வர்ற அந்த காசுக்கு ஆசைப்பட்டு அவங்க காசு கொடுக்கும்போது சத்தியம் வாங்கி தான் கொடுக்குறாங்க. இப்போ இந்த சத்தியத்தை நம்ம மீறக்கூடாதுன்னு ஓட்டு போட்டுறாங்க. இவ்வளவு சவால்களும் விஜய்க்கு இருக்குது. இந்த ஓட்டுக்கான பணத்தை தாண்டி அவருடைய செல்வாக்கு நிற்குமாங்கிறது அந்த நேரத்தில் தான் நமக்கு தெரியும்.
அப்போ அந்த சக ஹீரோக்கள் அப்படிங்கிற அந்த சப்போர்ட் வந்து பெரிதளவில் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது.
நிச்சயமாக இருக்காதுங்க. இதுக்கு முன்னாடி விஜயகாந்துக்கு இருந்ததுன்னு சொல்லுங்கள், நம்ம இருக்குன்னு சொல்லலாம்.
அது நடிகர் சங்கத்திலிருந்தே எந்த ஒரு ஆதரவும் பெருசாக வரல சார்.
கிடையாது.
இப்படி இருக்கும்போது சார், இப்போ விஜய் அப்படிங்கிற ஒரு பிம்பம் திரையில் பெரிய ஆளுமையில் இருக்க ஒரு பிம்பம் வந்து அரசியலுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு எதிர்முனையில் இன்னொரு நடிகரை அரசியலுக்கு இழுப்பதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக நடக்கும். அது குறித்து நீங்கள் இன்றைக்கி ஒரு பேச்சு சொல்லியிருந்தீங்க சார் அந்த உங்களோட வீடியோவில், அஜித் அவர்களை அரசியலில் இருக்க ஒரு முயற்சி அப்படின்னு.
ஆமாம், ரங்கராஜ் பாண்டே மூலமாக ஒரு முயற்சி நடக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து ரஜினியே ரங்கராஜ் பாண்டேவே தன்னுடைய அரசியல் குருவாக வச்சுருந்தார். ஒரு நாளைக்கு 2 முறையாவது ரஜினி ரங்கராஜ் பாண்டேக்கு ஃபோன் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறார். அவர் கட்சி ஆரம்பிக்கணும்னு ஒரு முடிவெடுத்தார் இல்லையா? அப்போ வந்து அவருக்கு ஒரு அரசியல் குருவாக இருந்து பல விஷயங்களை அவர் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி ஏதோ ஒரு மிராக்கள் நடந்து அவர் ஓடி போயிட்டார், எனக்கு அரசியலே வேண்டான்ட்டு. அதை வந்து ரங்கராஜ் பாண்டேவே எதிர்பார்க்கல. நேற்று வரைக்கும் நம்மகிட்ட பேசிகிட்டு இருந்தாரே, இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். தமிழருவி மணியனே எதிர்பார்க்கல. அவரும் வந்து அவ்வளோ அப்செட் ஆனார். திடீர்னு ஒரு முடிவு எடுத்து அப்படியே அப்ராப்டாக விட்டுட்டு ஓடி போயிட்டார் அவர். அந்த மாதிரி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போ அஜித்துக்கிட்ட தொடர்ந்து கரைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எப்போவுமே வந்து டெல்லி அரசியலுங்கிறது இப்படி தான் நடக்கும். அவங்க வந்து இங்கே சில பேரை கையில் வச்சுக்கிட்டு ஒருத்தர் அப்படியே மெல்ல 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 கரைச்சி உள்ளே கொண்டு வர பிளானில் வருவாங்க.
இங்கே
அப்படி தான் ரஜினியை போய் மோடி வீட்டிலே போய் பார்த்தாரு இல்லையா? பார்த்து அவரை மெதுவாக அரசியலுக்கு வருவதற்கு மெல்ல அப்படியே நகர்த்தி நகர்த்தி இவருடைய அச்சம் காரணமாகவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால இவர் போயிட்டார். ஆனால் அஜித்தை அப்படி கரைச்சி கொண்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆரம்ப காலத்துலேருந்து அஜித்துக்கு அரசியல் மீது பெருசாக ஆர்வம்லாம் இருந்ததா எனக்கு தெரியல. அவரை அப்படி கொண்டு வந்துட முடியுமான்னு தெரியல.
ஒருவேளை இது அரசியல்லையும் சினிமாவிலையும் என்ன வேணாலும் நடக்கும். அதை வந்து நம்ம முடியாது நடக்காதுன்னு சொல்லவே முடியாது.
ஆனால் சார், ரங்கராஜ் பாண்டே பாஜக அப்படிங்கும் பொழுது ஒரு பாஜகவுடைய இங்கு தமிழகத்தில் வந்து அஜித் அவர்கள் வந்து வர வாய்ப்பு இருக்கா? இது உங்களுடைய பார்வையில் கேட்குறேன். ஏன்னா இது வந்த செய்திகள் ஓகே சார், உங்களோட பார்வையில் பாஜகவில் அஜித்.
பாஜகவுக்கு நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் பாஜக இங்கே இயங்கும் போது இருந்த செல்வாக்கை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறது உண்மைதான்.
ஆ ஆமாம்,
ஏன்னா பல ஊர்களில் பாஜக கொடியே இருக்காது, பாஜகவுக்காக பேசக்கூடிய ஆட்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அங்கே சொற்பமாக அங்கங்கே முளைச்சிருக்காங்க.
அண்ணாமலை வந்ததற்கு பிறகு அந்த
அண்ணாமலை வந்த பிறகு அந்த வேலை நடக்குது. பிஜேபியை வந்து நம்ம வந்து பிராமணர்கள் கட்சின்னு ஒரு பொதுப்படையான பார்வை இருந்ததை மாற்றி இங்கே இருக்கிற பிராமணர்கள் எல்லாருமே ஒரு ஓரம் கட்டினார். ஓரம் கட்டிட்டு இது வந்து வேற மாதிரி ஒரு கட்சி, நீங்கள் அந்த அந்த முத்திரை குத்தாதீங்கிற ஒரு இமேஜை அண்ணாமலை கொண்டு வந்திருக்காரு. அது எங்கேயோ ஒர்க் அவுட் ஆகுது. அதே மாதிரி இப்போ திமுக அண்ணா திமுகவில் இருக்கிற முக்கியஸ்தர்களை உள்ளே இழுக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு ரோல் பண்ணுறாங்க. அந்தந்த தொகுதியில் அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கும்ல, அதை வச்சு அவங்க மெல்ல பிஜேபியை பூம் பண்ணுறாங்க. ஆக மொத்தம் ஏதோ ஒரு 0.5% வண்டி நகர்ந்துருக்கு, அது இருக்கு இல்லையா? அப்போது அஜித் மாதிரியான ஒரு ஆளை என்னத்தையாவது பண்ணி இது உள்ளே கொண்டு வந்துட்டோம்னா அஜித்துடைய ரசிகர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் ஒரு 50% பேர் வரட்டுமே, அது ஒரு வேற ஒரு எழுச்சியாக இருக்கும்ல. அப்படி நினைக்கிறது தானே சகஜம், அதெல்லாம் நினைப்பாங்க. ஆனால் அஜித் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எந்த காலத்துலேயும் அவர் பிளாக்ல சம்பளம் வாங்கினவர் இல்லை.
ஆ
எந்த காலத்துலைன்னா நான் சொல்கிறது, இப்போ அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு வந்தது பாருங்கள், அதுக்கு முன்னாடியே இருந்துச்சு. ஆனால் ஒரு அபரிமித செல்வாக்கு, இந்த மிரட்டுறாங்கயான்னு சொன்ன பிறகு வந்துச்சு பாருங்கள்.
ஆ
அதுக்கப்புறம் அவர் வந்து எல்லாத்தையுமே ஒயிட்டில் தான் வாங்குறாரு, எல்லா டிரான்சாக்ஷனும் ஒயிட்டு தான் அவர். ஸோ அதனால் வந்து அவர் ஈடிக்கோ ஓடிக்கோ ஆடிக்கோ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ அவரை மிரட்டி பணியை வச்சு நீங்கள் அரசியல் கொண்டு வர முடியுமான்னா முடியாது.
ஸோ அதனால் அஜித் அவ்வளோ ஈஸியாவெல்லாம் வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட முடியாது அப்படிங்கிறத இருக்க மாட்டேங்க சார்.
ஆமாம்,
ஏன்னா விஜய்ங்கிற ஒரு பெரிய ஆளுமை வரும்போது அதற்கு ஈக்குவலான ஒரு ஆளை அரசியலுக்கு இழுக்க முயற்சிகள் நடக்கும்ல சார், அதன்படி அஜித் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக அதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது, அது நடக்காதுன்னு சொல்லவே முடியாது.